ஆளுநர் RN Ravi women's Christian காலேஜில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசியிருக்காரு. சமீப காலமாகவே பார்க்குறோம். ஒன்று தமிழ் இலக்கியங்கள், தமிழ் சுதந்திர போராட்ட வீரர்கள் தமிழர்களாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன், இது போன்ற விஷயங்களை பேசுகிறாரு. அதுக்கப்புறம் தமிழகத்திற்கு பின்னால் இருக்க அந்த வரலாறு, அதை பற்றியெல்லாம் அவர் பேசிகிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் தமிழகம் ஏதோ ஒரு வகையில் சீரழிந்து வருவதுங்கிற அந்த கன்சர்ன்லேயும் அவர் பேசிட்டு வரதை பார்க்குறோம். அப்படி போதை வந்து இங்கே பெரிய அளவு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதோடைய விற்பனை, அதுவும் சிண்டிகேட் போட்டு விற்பனை பண்ணுறாங்க. அதுவும் சிந்தட்டிக் ட்ரக்கே இப்போ அதிக அளவு இங்கே விற்பனையாகிறது. இங்கே மனித வளம் அதிகமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இப்படி நடக்கிறது மிகவும் வருத்தமாக இருக்கிறதுன்னு அவர் நொந்து போய் சொல்கிறார். செக்யூரிட்டி கன்சர்னோடையும் இதை பேசியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு ரொம்ப பாசிட்டிவாக பல விஷயங்கள் அதில் பேசியிருக்காரு. நீங்கள் வந்து empowering females, empowering the educated society அதை சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி தமிழ்நாடு வந்து ஒரு முன்னேறிய மாநிலம். இங்கே வந்து நிறைய பெரிய அளவில் பொட்டன்ஷியல் வந்து உங்களுக்கு நேச்சுரல் ரிசோர்ஸஸ் தான் இருக்குது, ஹியூமன் ரிசோர்ஸஸும் உங்களுக்கு பெரிய அளவில் இருக்குது அப்படின்னு நிறைய பாசிட்டிவான விஷயங்களை சொல்லிவிட்டு, இது வந்து அவர் சினிமா மாதிரி சொல்லாமல் புழிய புழிய வன்முறையை சொல்லிட்டு கடைசி ஒரு 5 நிமிஷத்தில் இந்த வன்முறை தான் மக்களை கெடுக்குதுன்னு ஒரு 1.75 மணி நேரத்தில் 1 மணி நேரம் 42 நிமிஷம் ஃபுல் வன்முறை, ரேப்பு, ரத்தம், குத்துறது எல்லாத்தையும் காமிச்சிட்டு 3 நிமிஷம் கடைசியில் நீங்கள் வந்து அமைதி தாங்க வெல்லும் அப்படின்னு டைலாக்லாம் பேசாமல் இவர் வந்து அந்த விஷயத்தையும் சொல்லி அதுக்கான சொல்யூஷனையும் சொல்கிறார், பிரச்சனையும் சொல்லி தீர்வையும் சொல்கிறாரு. அது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். அதை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வழக்கம் போல் அதை சாய்ஸில் விட்டுட்டாங்க. அவர் கவர்னர் ஏதாவது வேற ஏதாவது சொல்லியிருந்தாருன்னா ஸ்டாலின் வந்து ஒழுங்காக ஆட்சி நடத்தணும், இல்லைன்னா வந்து இவங்க புதிய கல்விக் கொள்கை ஏன் இந்த மாதிரி பித்தலாட்டம் பண்ணுறாங்க அப்படின்னு ஏதாவது சொல்லியிருந்தாருன்னா அதை வச்சு 2 நாள் இவங்க கச்சேரி வச்சு இவங்க வருமானத்தை பார்க்கலான்னு தான் இருக்காங்களே தவிர பாசிட்டிவாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை ஹைலைட் பண்ண வேண்டிய விஷயத்தை செய்யலை. அதில் அவர் சிந்தட்டிக் ட்ரக்கை பற்றி சொல்லும்போது அக்யூரேட்டாக டு the point syndicate போட்டு பண்ணுறாங்க அப்படின்னு அவர் சொல்லும்போது, இந்த திமுக அயலக அணி நாடு புருஷன் அமீருக்கு ஃப்ரெண்டு தான் ஃபினான்சியர், அவன் பேர் என்ன, ஜாஃபர் சாதிக்.
ஜாஃபர் சாதிக்,
அவன் சம்சாரம் வந்து திடீர்னு தலைமறைவுங்கிறாங்க, எங்கே போனாங்கன்னு தெரிலன்றாங்க. இந்த அமீர் வந்து ஆடு புருஷன் அமீர் வந்து நான் வந்து ரொம்ப ஏழை, பரம ஏழைன்னு சொல்லிட்டு திடீர்னு படம் எடுக்கிறேன்றான். அதுக்கப்புறம் பெரிய காரில் வந்து இறங்குறான், ஒரு நல்ல ராயல் லைஃப் வாங்குறான், நான் ஒரு பிச்சைக்காரன், என்கிட்ட பணமே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அதுக்கப்புறம் இந்த ஜாஃபர் சாதிக்கோட இது வந்த உடனே தான் அவரோட பற்றியும் விசாரணை போயிட்டுருக்கு. அதனால் இந்த நெக்ஸஸ்ன்னு பார்க்கும்போது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதை தாண்டி இதில் இந்த டிஎம்கேயோட அடாவடித்தனங்கள்ங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு அச்சமூட்டும் விஷயமா இருக்குது. இதில் வந்து ஜாஃபர் சாதிக்கு வீட்டில் போய் ரெய்டு போகும்போது அதை வச்சு தான் அந்த மாவட்ட செயலாளர் இருக்காரு, அவர் பேர் என்ன,
சிற்றரசு,
நம்ம சிற்றரசு, அந்த சிற்றரசு கிட்ட வந்து கொரியர் கம்பெனி இதுக்காக போகும்போது அங்கே வந்து டாய் வாடா போடா அப்படின்னு வர அஃபீஷியல்ஸ்லாம் அடித்தாங்க.
மத்திய சென்னை சிற்றரசு கொரியர் கம்பெனி அவரா
அதே மாதிரி பத்திரிகையாளருக்கும் கும்மாங்குத்து.
பத்திரிகையாளருக்கு குமாங்குத்து விழுந்தது.
அது அவங்க அடிமைகள் கோச்சிக்க மாட்டாங்க. ஆண்டை அடிக்கும்போது பரவாயில்ல எங்கள் ஆண்டை தானே அடித்தாருன்னு இவன் மாதிரி நான் துப்பினா தொடச்சிப்பேன் நானே, அந்த மாதிரி இவங்களும் தொடச்சிக்கிட்டு போடுவாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு ஐயோ பாவம் பத்திரிக்கையாரங்கன்னா கௌரவமான ஆளுன்னு அவனுக்கு வெக்கமானவருக்கோ இல்லையா, நம்மளுக்கு கொஞ்சமாவது கொஞ்சம் அவங்க மேலே ஒரு இறக்கப்பட்டு நாமளும் நம்ம கண்டனத்தை பதிவு செஞ்சோம், திரும்பியும் பதிவு செய்கிறோம். சிற்றரசோட ஆஃபீஸில் அடித்து ரகலை பண்ணாங்க. அதே மாதிரி கரூரில் செந்தில் பாலாஜி வீட்டுக்கு போனால் இன்கம் டேக்ஸ் அஃபீஷியல்ஸில் பெண் என்றும் பாராமல் அடித்து துன்புறுத்தினாங்க. அதை விட நேத்தி ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் நாங்குநேரியில் நடந்திருக்கு. நாங்குநேரி பக்கத்தில் குளத்துல வந்து மண்ணை திருடி வைக்கிறான், ஆகஸ்ட் 17ஆம் தேதி மண்ணை திருடினான்னு சொல்லி லோக்கலில் வந்து அந்த விஏஓவோ பஞ்சாயத்தில் இருக்கிற யாரோ ஒருத்தர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் அவர் மேலே வழக்கு தொடுக்குது. வழக்கு தொடுத்து போய் டிஎஸ்பியே போய் அவரை போய் பிடிக்கிறதுக்கு அவர் வீட்டுக்கு போகிறாரு. அவங்க பொண்டாட்டி முதல்ல வந்து ரகலை பண்ணுறாங்க. ரெண்டு குழந்தைங்களை வச்சு ரகலை பண்ணுறாங்க.
குழந்தைங்களை வச்சுலாம்
அந்த ரெண்டு குழந்தைங்களும் பக்கத்தில் இருக்கிற விஜயநாராயணத்தில் கேந்திரிய வித்யாலயில படிக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த யூனிஃபார்மை பார்க்கும்போது அது கேந்திரிய வித்யாலய யூனிஃபார்ம் நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியுது. இதை ஏன் சொல்கிறேன்னா கேந்திரிய வித்யாலயான்னு, அப்போ இவர் கட்சியில் எந்த அளவுக்கு செல்வாக்கா இருந்தால் ஒரு எம்பி மூலமாக அவர் வந்து பசங்களுக்கு ஸ்கூல் சீட் வாங்கிட்டு வந்திருப்பாரு. அப்போ கட்சியில இவர் முக்கியமான ஆளாக இருக்கிறதுனால தான், ஏன்னா பெரும்பாலும் திமுகவில் வியாபாரம் பண்ணுறாங்க, அதை தாண்டி ஒரு கட்சிக்காரனுக்கு கொடுத்துருக்காங்க போது இவர் இன்ஃப்ளூயன்ஸான ஆளாக இருக்கிறதுனால தான் கொடுத்துருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தைங்களை வச்சு அந்த அம்மா பிரச்சனை பண்ணுது. புருஷங்காரன் வீட்டுக்குள்ள கதவை சாத்திக்கிட்டு ஏய் உள்ள வராதேன்னு அந்த வடிவேல் காமெடியில வந்து அம்மனை கட்டையா என்ன விட்டு போயிட்டான்னு ஒரு லேடி அம்மனை கட்டையா இருப்பா பாருங்க, அந்த வடிவேல் காமெடியில அப்படியே உல்டாவா இவர் என்ன பண்றாரு, இந்த திமுக காரர் முண்டை கட்டையா இருந்து என் வீடு ரூம் வீட்டுக்குள்ள வராத, வந்தேன்னா நான் முண்டை கட்டையா நிக்கிறேன்னு பயமுறுத்துறாரு. அந்த அம்மா என்ன சொல்றது, உடனே என்ன ஜாதியை சொல்லி திட்டினியாங்குது, என்ன ஏன்டா கையை பிடிச்சி இழுத்தேங்குது. அதாவது ஒரு சாதாரண விஷயத்தை, அதாவது சாதாரண கேஸு மண்ணு திருட்டு, அதுக்காக இந்த ஆள் போய் அப்பீர் ஆகியிருந்தானாலும் இல்லை முன்ஜாமீன் கேட்டு ரிஜெக்ட் ஆயிருக்கு. ஆனா இதை எப்படி ஒரு சீரியஸா கொண்டு போறாங்க பாருங்க. திமுக நிர்வாகிகள் மண்ணு திருட்டா இருக்கட்டும், ட்ரக் மாஃபியாவா இருக்கட்டும், கோவிலா இருக்கட்டும், இல்லை ஒரு சாதாரண சைக்கிள் ஸ்டாண்டு குத்த இதாக இருக்கட்டும், எல்லா மட்டங்கள்லையும் இவங்க ரவுடித்தனம் பண்ணி தடித்தனம் பண்ணி நரிக்கு நாட்டாம கொடுத்தா கிடைக்க எட்டு ஆடு கேட்கும்பாங்க. அந்த கதையா எல்லா மட்டங்கள்லையும் இவங்க வந்து கையில வந்து பவரை எடுத்துக்கிட்டு மிஸ்யூஸ் பண்றாங்க. இதை தான் வந்து கவர்னர் அவர்கள் மேம்போக்கா சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை இப்போ இதில் குறிக்கிறதுக்கு மன்னிக்கணும். இப்போ நீங்கள் சொன்னதே நானும் கொஞ்சம் ரசித்து கேட்டுட்டு இருந்தேன், நீங்கள் காமெடியாக பேசுனது. ஆனால் சீரியஸான விஷயம் என்னென்னா, இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு கல்லூரியில் பெரிய அளவு போதை இருந்தது வந்து
எஸ்ஆர்எம்ல காலையில 500 போலீஸ் 1000 போலீஸ் குமிச்சு இது பண்றாங்க.
அப்பன்னா எப்படி ஒரு எவ்வளோ ஒரு கடுமையான
நான் என்ன கேட்கிறேன், அதுக்குதான் சிற்றரசு ஆபீஸுக்கு 10 போலீஸ் கூட போல.
இப்ப எஸ்ஆர்எம்க்கு 1000 போலீஸ் அனுப்புறீங்க. நான் எஸ்ஆர்எம்க்கு ஏன் அனுப்பிச்சிங்கன்னு நான் கேட்கல, சிற்றரசுக்கு ஏன் அனுப்பலைன்னு தான் நான் கேட்கிறேன். அதனால இந்த அரசாங்கம் யாரை காப்பாற்ற முயற்சி செய்கிறது? கவர்னர் பொறுக்க முடியாம தான் வெளியில வந்து பேசுறாரு. நல்ல வேளை தமிழ்நாட்டுக்கு ஆளுநராக ஒரு ரா அபிஷியல் இருக்கிறது, ஒரு சட்டத்தை மதிக்கக்கூடிய, இராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்று நல்ல சிந்தனை உள்ள, ஒரு ரஜினியை விட ஸ்டைலிஷா இருக்கக்கூடிய அறிவாற்றலும் நிறைந்த ஒரு கவர்னர் இருக்கிறதுனால நம்ம மாநிலம் வந்து பஞ்சாப் மாதிரி ஆகாதுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.